கவனிங்க. இந்த வார்த்தை கர்த்தர் உங்களோடு கூட பேசுவாராக. கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை நடத்துவாராக. 2 கொரிந்தியர் 5:17. 2 கொரிந்தியர் 5:17.
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
பாருங்க, நான் கிறிஸ்துவுக்குள் இருந்தால், நான் யாருக்குள்ள இருக்கணும்? கிறிஸ்துவுக்குள்ள இல்லாத வரைக்கும் என்கிட்ட பழைய பிரச்சனை தான் இருக்கும், பழைய சுபாவம் தான் இருக்கும். பழைய சுபாவம் என்னெல்லாம் இருக்கும் தெரியுமா? வைராக்கியம் இருக்கும், வீண் பெருமை இருக்கும், கோபம் இருக்கும், பொறாமை இருக்கும், மனமேட்டிமை இருக்கும், எல்லாமே என்கிட்ட வேலை செய்யும். அது எப்போ வேலை செய்யும் தெரியாது. ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல என்கிட்ட இருந்து அது வெளிப்படும். ஏன்னா நான் கிறிஸ்துவுக்குள்ள இல்லை. வெளியில நான் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிற மாதிரி காட்டுவேன், ஆனா இல்லை. ஆனா இங்க வசனம் சொல்லுது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ள இருந்தால் அவன் புது சிருஷ்டி, அவனுடைய அந்த கேரக்டரே மாறிடும். அந்த உள்ளான மனுஷன் மாறிடுவான். அவன்கிட்ட இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அந்த கிரியைகளும் அவன்கிட்ட வெளிப்படாது. தேவனுடைய சுபாவம் தான் அவன்கிட்ட வெளிப்படும். இங்க சொல்லுது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகளெல்லாம் என்ன ஆயிடுமா?
ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஒழிந்து போயின.
ஒழிஞ்சு போயிடுமா. இன்னைக்கு நிறைய பேர்ட்ட பழசு ஒளி இல்லை. ஏன்னா கிறிஸ்துவுக்குள்ள இல்லை. பழசு ஒழியணும். கிறிஸ்துவுக்குள் வரும்போது பழசு ஒழியணும், வைராக்கியம் ஒழியணும், வீண் பெருமை ஒழியணும், கோபம் ஒழியணும், பொறாமை ஒழியணும், மனமேட்டிமை ஒழியணும், சண்டைகள் ஒழியணும், பகைகள் ஒழியணும். கலாத்தியர்ல சொல்லப்பட்ட அந்த மாம்சத்தின் கிரியைகள் 17 ஒழியணும். ஒழிஞ்சாதான் அவன் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறான். ஒழியலைன்னா அவன் கிறிஸ்துவுக்குள்ள இல்லை. நான் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறேன் அப்படின்னா பழசு ஒழியணும், புதுசு வரணும். புதுசு என்ன? தேவ அன்பு வரணும். என்ன வரணும்?
தேவ
அன்பு வரணும். அன்பா இருக்கணுங்க, பகை இருக்கக்கூடாது, அன்பா இருக்கணும். அவன் என்ன என்ன சொன்னான் தெரியுமா அப்படின்னு நினைக்க கூடாது. ஆனாலும் எனக்கு இப்படி அப்படி நினைக்க கூடாது. உன் வாழ்க்கையில எது நடந்தாலும் கர்த்தர் தான் அனுமதிக்கிறார். உண்மையா பொய்யா? கர்த்தர் அனுமதிக்காம ஏதாச்சும் நடக்குமா?
நடக்காது,
நடக்குமா? நடக்காதா?
நடக்காது.
நடக்காது. கர்த்தர் அனுமதிச்சாதான் நடக்கும். அவர் அனுமதிக்காம நடக்காது. எல்லார்ட்டையும் சொல்லுவேன், Brother நீ கண்டிப்பா கார் வாங்குங்க Brother, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லுவேன். ஒவ்வொருத்தருக்கும் சொல்லுவேன். கடைசியில எனக்கு ஒரு நான் நினைக்கவே இல்லை. நான் எனக்கு அதை பத்தி யோசிக்க கூட அதற்கு உண்டான பலன் எனக்கு இல்லை. ஆமா, அதான் உண்மை. அதுக்கு உண்டான சக்தி என்கிட்ட கிடையாது. ஏன்னா அவ்வளவு கமிட்மெண்ட்ஸ், அவ்வளவு சேலஞ்சஸ்.
நம்ம வண்டியிலே போவோம், கஷ்டப்படுவோம். கர்த்தர் என்னைக்கு வச்சிருக்கிறாரோ அன்னைக்கு பார்த்துக்கலாம். நீங்க எனக்கு டூ வீலர் கொடுத்துருக்கீங்க, அதுவும் பழைய டூ வீலர் தான் கொடுத்துருக்கீங்க ஆண்டவரே, அதையே ரெடி பண்ணி ரெடி பண்ணி ஓட்டுறேன், அவ்வளோதான். சம்டைம்ஸ்ல ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய அந்த மீட்டரே இருக்காது. ஆமா, அதுக்கப்புறம் மீட்டர் ரெடி ஆயிடுச்சு. ஒயர் எதுவுமே இருக்காது, எதுவுமே ஓடாது, அது ரெடி ஆயிடுச்சு. இப்படி அந்த பழைய வண்டி புதுசாக ஒரு டூ வீலர் வாங்கினாலே 1.25 லட்ச ரூபா ஆகும். அது எப்படி வாங்க முடியும்? சான்ஸே கிடையாது. அதுக்கு ஒரு இஎம்ஐ போடணும். அப்புறம் அவன் 3ஆவது மாதம் வாசப்பட்டு வந்து நிற்பான், பணம் கட்டலன்னு. எதுக்கு வம்பு? பழைய வண்டி அதே டயர் கீரை போட்டு ரெடி பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அதே ஓட்டும். ஆமாம், கர்த்தர் கொடுக்கும்போது வாங்கிக்கலாம். இதுதான் நம்முடைய எதிர்பார்ப்பு. தேவனிடத்தில் இருக்க வேண்டும், மனுஷன்கிட்ட இருக்கக்கூடாது. அவர் செய்வாரா? எப்படியாவது செஞ்சிருவாரா? இல்ல, ஆண்டவர் செய்வார். அவர்கிட்டே இரவும் பகலும் ஜெபம் பண்ணணும், அவர்கிட்டயே கேட்கணும். ஒவ்வொன்றையும் அவர் செய்வார், ஒவ்வொன்றையும் அவர் செய்வார். அதற்குரிய இருதயத்தை கொடுப்பார், அவர்களுக்கு கர்த்தர் கொடுப்பார். அப்படி கர்த்தர் அற்புதமாக வழிநடத்துகிற தேவன் இல்லையா? இப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீங்க சரி உனக்கு அது ஒண்ணு கண்டிப்பா முடிவு பண்ணிட்டோம், இல்ல வேணாம், இல்ல முடிவு பண்ணிட்டோம், இல்ல இப்ப வேண்டாம், இல்ல இப்பதான், இல்ல நீங்களே கஷ்டத்துல இருக்கிறீங்க, உங்களால இவ்வளவு உங்களை கஷ்டத்துக்கு மேல கஷ்டப்படக்கூடாது, இல்ல இல்ல இது கஷ்டம் கிடையாது, செஞ்சுதான் ஆகணும். பாருங்க, கர்த்தர் ஒரு காரியத்தை முன்குறிச்சா அது யாராலையும் தடுக்க முடியாது, யாராலையும்.
தடுக்க முடியாது.
அதான் உண்மை. அப்ப நம்முடைய நம்பிக்கை யார் மேல வைக்கணும்?
கர்த்தர் மேல.
வேற எதுவும் இல்லைங்க. இன்னைக்கு அற்புதமான அருமையான சாட்சிகளை கேட்டோம். அவர் மேல நம்பிக்கை வச்ச ஒவ்வொருத்தருடைய அந்த நம்பிக்கை எவ்வளவு அழகா அழகா இருக்கு பாருங்க. எனக்கே ஆச்சரியமா இருக்கு, என்னடா ஆண்டவர் லேசுப்பட்ட ஆள் கிடையாது போல இருக்கு. அவரு லேசுப்பட்ட ஆள் கிடையாது. நான் மறந்துடுறேன், சொன்னது அதோட மறந்துடுறேன். ஆனா அவர் எழுதிடுறாரு. அவர் என்ன பண்ணிடுறாரு? எழுதுறாரு. சொன்னது நீ என்னுடைய நாமத்தினால சொல்லியிருக்கிற, நீயா சொல்லல, என் நாமத்தினால சொல்லியிருக்கிற, நீ விட்டுறலாம், நான் விட மாட்டேன், நான் விட மாட்டேன். அதான் ஆண்டவர், அதான் நம்முடைய ஆண்டவர். அவர் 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 வந்து லேஸ்பட்ட ஆள் கிடையாது நம்முடைய ஆண்டவர். எனக்கு அது பிரேம் வாயிலிருந்து சொல்லும் போது ஆச்சரியமா இருக்கு. என்னுடைய இருதயம் அவர் இல்லாம இருந்துச்சு, இப்போ என் இருதயத்துக்குள்ள அவர் வந்துட்டார், இருதயத்துக்குள்ள அவர் வந்துட்டார். எவ்வளவு பெரிய பாக்கியம். அவர் உள்ள வர்றது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. அதனாலதான் வசனம் சொல்றது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் பழையவைகள் எல்லாம் ஒழிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் எல்லாம்.
புது ஒழிந்து புதிதாகி.
ஒருவேளை பாடியில நான் பலவீனமா இருக்கேன் அப்படின்னு நினைக்கலாம், ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது எல்லாம் புதுசாயிடுச்சு, எல்லாம் புதுசாயிடுச்சு. கொஞ்சம் ரெஸ்ட் இருக்கும், அவ்வளவுதான், எல்லாம் புதுசாயிடுச்சு. ஆமா, கர்த்தர் ஆயத்தப்படுத்திட்டு இருக்கிறாரு. அல்லேலூயா. ஆமா, எல்லாவற்றையும் புதிதாக்கின தேவன். பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதுசாயிடுச்சு. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அப்போ நான் எல்லாம் என் வாழ்க்கையில புதுசாகணும்னா நான் யாருக்குள்ள இருக்கணும்?
கிறிஸ்துவுக்குள்.
பழசெல்லாம் ஒழியணும்னா நான் யாருக்குள்ள இருக்கணும்?
கிறிஸ்துவுக்குள்ள.
அப்ப பழசு ஒழியணும்னா நான் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கணும். எல்லாம் புதுசாகணும்னா நான் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கணும். அப்ப நான் கிறிஸ்துவுக்குள்ள இருந்தாதான் பழசு ஒழியும், எல்லாம் புதுசாகும். இன்னும் நான் பழைய பஞ்சாங்கத்தையே பாடிட்டு இருக்கிறேன், பழைய மாம்ச வைராக்கியத்தை காமிச்சிட்டு இருக்கிறேன், நான் யார் தெரியுமா அப்படி நான் நினைச்சா என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு நான் இன்னும் அப்படி நான் செயல்பட்டு இருக்கிறேன்னா கிறிஸ்து எனக்குள்ள இல்லை அப்படின்னு அர்த்தம். கிறிஸ்து எனக்குள்ள ஆமா, நமக்கு தெரியாது. நம்ம இருக்கிறாரு இருக்கிறாரு நினைச்சிட்டு இருப்போம். அவர் எப்போ போயிட்டு இருப்பார் நம்மளை விட்டு. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இங்க வசனம் அதான் சொல்லுது, நான் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் என் வாழ்க்கையில் எல்லாம் புதிதாகும், பழையவைகள் ஒழிந்து போகும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்போ பிலிப்பியர் 3வது அதிகாரம், நம்ம படித்த அதிகாரம், அதுல 9வது வசனத்தை படிக்கலாம்.
நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு நியாயப்பிரமாணத்தினால் வருகிற சுய நீதியை உடையவனாயிராமல் கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் வருகிறதும் விசுவாசம் மூலமாய் தேவனால் உண்டாயிருக்கிறதுமான நீதியை உடையவனாயிருந்து கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்படும்படிக்கும்.
இங்க பவுல் ஒரு முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் சொல்றார். இதை நீங்க நல்லா தெளிவா புரிஞ்சுக்கிட்டா சக்சஸ். தெளிவா புரிஞ்சுக்கிட்டா சக்சஸ். இங்க அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, ஏற்கனவே சொன்னது, நான் கிறிஸ்துவுக்குள் இருந்தா புதுசு. நான் யாரு? நான் இல்லைன்னா பழசு. நான் இல்லைன்னா, நான் கிறிஸ்துவுக்குள்ள இருந்தேன்னா என்கிட்ட இருக்கிற பழசெல்லாம் போயிடும், நான் புதுசாயிடுவேன். நம்பர் 1. நம்பர் 2 என்னன்னு பார்த்தாச்சுன்னா, இந்த வசனத்துல என்ன சொல்றாருன்னா, நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்தி கொள்ளும்படிக்கு, அதாவது இயேசு கிறிஸ்துவினால் வரக்கூடிய ஆதாயத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் என்கிட்ட சுயநீதி இருக்கக்கூடாது. என்ன நீதி?
சுயநீதி.
சுயநீதி என்ன தெரியுமா? அவன் எனக்கு என்ன செஞ்சான் தெரியுமா, நானும் அதே போல அவனுக்கு செய்வேன், நானும் அதே போல அவனுக்கு செய்வேன். அவர் எப்படி எப்படி சொல்லியிருக்கலாம்? ஆமா, இதுக்கு மேல அவ்வளவுதான், அவர் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன், எனக்கு இடமா இல்லை. ஆமா, சுயநீதி. என்ன நீதி?
சுயநீதி.
ஏன்னா இங்க கிறிஸ்துவ ஆதாயப்படுத்தி கொள்ளக்கூடிய எண்ணமே இல்லை. இங்க பவுல் சொல்றாப்புல, கிறிஸ்துவை ஆதாயப்படுத்தி கொள்ளும்படிக்கு நியாயப்பிரமாணத்தினால் வருகிற சுயநீதியை உடையவனாய் இராமல். அந்த சுயநீதிக்கு போகக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கார், அவர் சொல்லுவார், அட என்னய்யா 500 ரூபாய் காணிக்கை கொடுத்தா 1000 ஊழியக்காரங்க வருவாங்க. எவ்வளவு ஊழியக்காரங்க? 1000 ஊழியக்காரங்க வருவாங்க.
இப்படி சொல்லக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க. நான் கூப்பிட்டா பிஷப்பே வீட்டுக்கு வருவார், பெருசா காணிக்க வச்சா போதும், அவ்வளவுதான். நான் கூப்பிட்டா எல்லாரும் வருவாங்க. ஆமா, என்னுடைய லெவல் இப்ப வேற, நான் வேற லெவலுக்கு போயிட்டேன். அப்படிப்பட்ட எண்ணங்கள், சுயநீதி, ஜாக்கிரதை. கடைசியா ஒரு லெவலுக்கு கர்த்தர் கொண்டு போவார். ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த லெவல் வரும்போது நீ கால் பண்ணா யாரும் வரமாட்டாங்க. யாரும் நீ 12 மணிக்கு கால் பண்ணுவ நைட்டு. இந்த மெசேஜ் கேட்கறவங்க எல்லாரும் நல்ல கவனமா கவனிங்க. நைட்டு 12 மணிக்கு கால் பண்ணுவேன் ஒவ்வொருத்தருக்கா, ஒருத்தரும் வரமாட்டான். ஞாபகம் வச்சுக்கோ, எழுதி வச்சுக்கோ, ஒருத்தனும் வரமாட்டான். நேர்ல பார்க்கும்போது சிரிப்பான், பல்ல காட்டுவான், கூட வருவான், எல்லாத்தையும் பண்ணுவான். ஆனா நைட் நீ துடிக்கும் போது 12 மணிக்கு யாரும் வரமாட்டான். பரிசுத்த தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, உன் சுயநீதி உன்னை கொல்லும். சுயநீதிக்கு நீ போகக்கூடாது. சுயநீதினா என்கிட்ட இதை இருக்கு, நான் அதை செஞ்சிருவேன், என் கூட இப்ப 10 பேர் இருக்கிறாங்க, எது வரைக்கும் இருப்பாங்க? உன் கூட கர்த்தர் இருக்கணும், அதான் முக்கியம். வேற யாருமே தேவையில்லைங்க, ஆண்டவர் உன் கூட இருக்கணும், அதான் உண்மை. பிரேம் ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது நான் போய் பார்க்கல, ஒரு முறை கூட பார்க்கல. ஆனா அவருக்காக 10 முறைக்கு மேல ஜெபம் பண்ணியிருக்கேன், அவரும் 10 முறைக்கு மேல ஜெபம் பண்ணியிருக்காரு, நானும் அவருக்கு மேல 10 முறைக்கு மேல போயிருக்கேன். ஆனா ஒரு வார்த்தையை சொன்னேன், எந்த கேஸ்க்கு நேரில் போகக்கூடாது, பாக்டீரியா இன்ஃபெக்ஷன் வரக்கூடாது, இன்ஃபெக்ஷன் is very important. அவருடைய சரீரம் நல்லா ஆகட்டும், வார்டுக்கு மாறட்டும், அதுக்கு பிறகுதான் போகணும், அதுக்கு பிறகுதான் போகணும், அவ்வளோதான். சொல்லி முடிக்கல, வார்டுக்கு மாத்திட்டாங்க. சரி வார்டுக்கு மாத்தியாச்சு போகலான்னு சொன்னா அதுக்குள்ள டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. அதுக்குள்ள எவ்வளவு வேகமா கர்த்தர் செய்றாரு பாருங்க. ஆமா, பரிசுத்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு முன்னாடி இங்க வந்து ஜெபம் பண்ணாரு, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்த பின்னாடி இங்க வந்து சாட்சி கொடுத்தாரு. அல்லேலூயா. ஏன்னா தேவனை நம்பினார். அல்லேலூயா. மனுஷன் மேல நம்பிக்கை வைக்காத, அவங்க வரல, இவங்க வரல, அவங்க பார்க்கல, அவங்க சரி, உன் கூட ஆண்டவர் இருக்கிறார். அவரால் மட்டும்தான் எல்லாத்தையும் செய்ய முடியும், வேற யாராலையும் செய்ய முடியாது. அதான் உண்மை. கடவுள் உன் கூட இருந்தா போதுங்க, நீ நல்லா இருப்ப. யாரா இருந்தாலும் சரி, ஏசப்பா உன் கூட இருந்தா உன் வாழ்க்கையில நீ நல்லா இருப்ப. வேற யாரு இருந்தாலும் ஒரு கட்டத்துல அவ்வளவுதான், ஒண்ணும் பண்ண முடியாது. இங்க அதனால பவுல் சொல்றாப்புல, சுயநீதியை உடையவனா இருக்கு. எனக்கிட்ட சுயநீதி வந்துடக்கூடாது. என்ன நீதி? சுயநீதி மட்டும் என்கிட்ட வந்துடக்கூடாது. ஆமா, சுயநீதி என்ன தெரியுமா? ஆனாலும் அவங்க அப்படின்னு நினைக்காத. உன் கூட அப்பா, அவர் தானே பூமி அனைத்திற்கு ராஜா, அவர் தானே ராஜாதி ராஜா, அவரே உன் கூட இருக்கிற அவரை விட பெரிய ஆள் யாருன்னா உண்டா? யாருன்னா உண்டா? யாரும் கிடையாது இல்லையா?
யாருமே கிடையாது. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, சுயநீதியை உடையவனாய் இராமல் கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் வருகிறதும் விசுவாசம் மூலமாய் தேவனால் உண்டாயிருக்கிறதுமான நீதி. எனக்கு வரக்கூடிய நீதி என்னவா இருக்கணும்னா தேவனால் உண்டான நீதி.
தேவனால் உண்டாய், தேவனால்
யாரால் உண்டான நீதி?
தேவனால் உண்டான
உண்டாய்.
மனுஷனால் வரக்கூடிய சுயநீதி எனக்கு வேண்டாம். மனுஷனால் உண்டாகக்கூடிய சுயநீதி எனக்கு, தேவனால் உண்டாகக்கூடிய நீதி எனக்கு போதும். உடையவனா இருந்து கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்படும்படிக்கு. என்னைக்கு நான் மனுஷனை நம்பாம மனுஷனை தூக்கி குப்பையில போட்டுட்டு பரிசுத்த தேவன் அவர் தான் எனக்கு ஜீவனை கொடுத்தவர், எனக்கு ஆகாரத்தை கொடுக்கிறவர், என் வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் என்னை நடத்தக்கூடியவர், அவர் மேல மட்டும்தான் நம்பிக்கை வைப்பேன், அவரை மட்டும்தான் சார்ந்து இருப்பேன் அப்படிங்கிற தீர்மானத்துக்குள்ள நீ என்னைக்கு வரையோ அப்பதான் நீ கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன். கிறிஸ்துவுக்குள். இதான் பவுல் சொல்றாரு, கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்படும்படிக்கு. நீ யாருக்குள்ள இருக்கிற?
கிறிஸ்துவுக்குள்.
நீ மனுஷனுக்குள் இருக்கிறவன் இல்ல, கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன். ஆமா. அப்போ அப்படி கிறிஸ்துவுக்குள் இருக்கும்போது பவுலுடைய ஆசை என்ன? அடுத்த வசனம், இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தை அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கு ஒப்பான மரணத்திற்குள்ளாகி எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும்படிக்கும். பவுலுடைய ஆசை என்ன?
எப்படியாவது உயிரோடு மரித்தோரிலிருந்து உயிரோடு
எப்படியாவது எழுந்திருக்கணும், எப்படியாவது நான் சாகக்கூடாது, நான் பிழைக்கணும்.
எழுந்து.
அதுதாங்க ஆசை. ஆசை என்னவா இருக்கணும் தெரியுமா? நான் சாகக்கூடாது, நான் பிழைக்கணும், நான் சாகக்கூடாது. இதுதான் உன்னுடைய ஆசையா இருக்கணும். நீ பிழைக்கணும், செத்துறக்கூடாது. சுய நீதி வந்துருச்சுன்னா காலி காலி, ஜாக்கிரதை. உன்கிட்ட தேவ நீதி வரணும். நீ கிறிஸ்துவின் உடையவன் அப்படிங்கிற அந்த சாட்சி வரணும். அதான் தேவ நீதி. அந்த தேவ நீதி வரும்போது எப்படியாவது நான் எழும்பணும், பிழைக்கணும். அதான் பவுலுடைய ஆசை. அதனால 11வது வசனம் படிங்க.
அவருக்காக
அவருக்காக
எல்லாவற்றையும்
எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன்.
எல்லாத்தையும் நஷ்டமா என்ன? ஆமா, நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த ஊழியத்துக்கு வரும்போது எனக்கு மாதாந்திர காணிக்கை 3000 4000. இஎம்ஐ எவ்வளவு கட்டணும்? 16,000, 15,000 சில்லற, 16,000 கட்டணும். ஆமா, 4 பேர் 5 பேர், அதிகபட்சம் 10 பேர். மாசம் மாசம் 16,000 கட்டணும். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கலப்பையின் மேல கை வச்சாச்சு, கர்த்தருடைய வார்த்தையை பிடிச்சாச்சு, கர்த்தருக்காக நான் அர்ப்பணிச்சாச்சு. அதனால தான் இங்க சொல்லப்பட்ட வார்த்தை என் உள்ளத்துல அப்ப முத முதல்ல தொட்ட வார்த்தை, அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று. இன்னைக்கு எனக்கு செட்டில்மெண்ட் வரல, 5 லட்சத்துக்கு மேல வரணும். நான் ஒர்க் பண்ண இடத்துல இருந்து வரல. நான் அதை கேட்கவும் இல்லை, அதை எதிர்பார்க்கவும் இல்லை. ஒவ்வொரு மாதமும் எனக்கு 4000 ரூபா வரும், 25,000 ரூபா தேவை. ஒவ்வொன்றா வித்துட்டு இருப்பேன்.
ஆமா, PF செட்டில்மெண்ட்டை dispose, land dispose, car dispose ஒவ்வொன்றா வித்துட்டு இருப்பேன். ஏன்னா நான் மறுபடியும் திருப்பி பார்க்கக்கூடாது, மறுபடியும் திரும்பி என்னுடைய வேலையை யோசிக்கக்கூடாது, கர்த்தர் கொடுத்த வேலையை மட்டும் செய்யணும். இது மட்டும்தான் என் மைண்டில் ஓடிட்டு இருக்கு, வேற எதுவுமே ஓடலைங்க என் மைண்டில். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமாம், எல்லாரும் சொன்னாங்க, நீ நடுத்தருவில் நிற்க போற, ஒரு நல்ல வேலையை விட்டுட்ட, மாதம் 80,000 சம்பளம் வாங்கிட்டு இருந்த அந்த வேலையை சர்வ சாதாரணமாக விட்டுட்டு நீ இன்னைக்கு ஏதோ எல்லாத்தையும் போகிறான் ஸ்தோத்திரம் சொல்லிட்டு ஊர் சுற்றுறான்னு சொல்லிட்டு நீனும் அது போல் பைபிள் எடுத்துட்டு கிளம்பிட்ட, படாத பாடு போகிற அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்திலையும் உறவுகள் மத்தியிலையும் நண்பர்கள் மத்தியிலையும் வேலை செய்த அதிகாரிகள் மத்தியிலையும் எல்லாரும் சொன்னாங்க, நீ ஒரு நாள் மறுபடியும் வருவ அப்படின்னு சொன்னாங்க. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, 7வது ஆண்டு பரிபூரணத்தை கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமா, கர்த்தரை உனக்கு முன்பாக வச்சுட்ட அப்படின்னா, கஷ்டத்தின் மத்தியில் அவரை மட்டுமே உறுதியா பிடிச்ச அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, பரிசுத்த தேவன் உன்னை அதிசயமாய் நடத்துவார். எப்படி நடத்துவாரு? அதிசயமாய் நடத்துவார், அற்புதமா உன்னை நடத்துவாருங்க. அதான் ஆண்டவர், அதுதான் பரிசுத்த தேவன். உன்னை நடத்துகிறவர் உண்மை உள்ளவர். உன்னை நடத்துகிறவர் ஆண்டவர் மீது நம்பிக்கை வை, அவரை மட்டுமே சார்ந்திரு, அவர் உன் வாழ்க்கையிலே பலத்த கிரியைகளை செய்வார். இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்ன வார்த்தை படிங்க, 10வது வசனத்தை.
இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கு ஒப்பான மரணத்திற்குள்ளாகி எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும்படிக்கும் அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டமென்று விட்டேன்,
எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன்.
குப்பையுமாக எண்ணுகிறேன்.
எல்லாத்தையும் இந்த உலகத்துல எல்லாமே நஷ்டம், உயிர் மட்டும்தாங்க லாபம். எல்லாமே நஷ்டம் இந்த உலகத்துல, எல்லாமே நஷ்டங்க, உயிர் மட்டும்தான் லாபம், ஜீவன் மட்டும்தான் லாபம். அந்த மனசு நமக்கு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த உலகத்துல எல்லாமே நஷ்டம், ஜீவன் மட்டும்தாங்க லாபம். ஜீவன் இல்லை எல்லாமே இருந்து பிரயோஜனம் இருக்கா? கிடையாது. பவுல் சொல்றாரு, எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணி, நஷ்டம் என்று விட்டு விட்டேன், குப்பையாக எண்ணினேன் அப்படின்னு சொல்லி. இந்த மனசு தான் வாழ்க்கையில பெரிய காரியங்களை நமக்கு செய்ய வைக்கும். பரிசுத்த தேவன் நம்மை நடத்துகிறவர், நம்முடைய சபையை நடத்துகிறவர், நம்முடைய ஐக்கியத்தை நடத்துகிறவர், நம்மை இந்த ஐக்கியத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பெரிய சாட்சியாக கொண்டு வரக்கூடியவர். ஹல்லேலூயா. ஒவ்வொருத்தரையும் பெரிய சாட்சியாக கொண்டு வருவார், ஒவ்வொரு குடும்பத்தையும் பெரிய சாட்சியாக கொண்டு வருவார். அதான் உண்மை. கர்த்தர் பலத்த கிரியைகளை செய்வார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அடுத்த வசனம் 12வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, படிங்க, முடிப்போம்.
நான்
நான் அடைந்தாயிற்று.
அல்லது முற்றும் தேறினவனானேன் என்று எண்ணாமல், கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன்.
இந்த ஆலயத்துக்கு நீங்க வரீங்கன்னா ஆண்டவர் உங்களை எதுக்காக பிடிச்சாரோ அதற்காக நீங்க உங்களை ஒப்பு கொடுங்க. நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ள வேண்டும். இதுதான் உங்க நோக்கமா இருக்கும். நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்துக் கொள்ள வேண்டும். இதுதான் நம்முடைய நோக்கமா இருக்கும். வேற எதுவும் இருக்கக்கூடாது. அடுத்து 20வது வசனம் படிங்க.
நம்முடைய குடியிருப்போ
நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஆமென். நம்முடைய குடியிருப்பு எங்க இருக்குது?
பரலோகத்தில்.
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 Our citizenship is in heaven. நம்முடைய வீடு பரலோகத்தில் இருக்குது. Our citizenship is in heaven. நான் எவ்வளவு பெரிய பில்டிங் கட்டினாலும் ரொம்ப எனக்கு ஆச்சரியம். நம்ம தெருவில் இருக்கிற அன்பு தேவ மனுஷன் ராஜேஷ் பெனிநாட் குடும்பம், அவங்க அப்பா அந்த கிராமத்துல சர்ச்சு கட்டினவரே அவர் தான். ராஜேஷ் பிரதருடைய அப்பா தகப்பனார் அந்த கிராமத்துல சபை கட்டினவரே அவர் தான். அந்த கிராமத்தை கிறிஸ்துவ கிராமமா மாத்தினதே அவர் தான். அவர் செத்துட்டார். அவருடைய அடக்க ஆராதனை, அந்த அடக்க ஆராதனைக்கு சர்ச்சுக்குள்ள அவருடைய பாடி ஏத்துனாங்க. ஆமா, ஏற்ற முடியாது அப்படின்ட்டாங்க. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இதான் வாழ்க்கை. இதான் நான் அதை செஞ்சேன், இதை செஞ்சேன், அதை கட்டினேன், இதை பண்ணேன். உடைய வாழ்க்கையில ஆமா ஜீவன் போயிடுச்சுன்னா ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே.
இல்லை.
ஆமா, கண் கூட நான் பார்த்தேன். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில நாம் பூமிக்கு அடுத்தவைகளை சிந்திக்காதபடிக்கு நாம் நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது என்ற எண்ணம் நமக்கு வேண்டும். அதுதான் பவுல் சொல்றாரு, our citizenship is in heaven. ஆமா, அதனால இன்றைக்கும் கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாம் கிறிஸ்துவுக்குள் தான் இருக்க வேண்டுமே தவிர நான் அவங்க கூட இருந்தேன், இவங்க கூட இருந்தேன், அவங்க எனக்கு இதை செஞ்சாங்க, நான் அவங்களுக்கு அவங்கள அதை செய்வேன் அப்படிலாம் யோசிக்காதீங்க. அவங்களுக்கு நான் இதை செஞ்சேன், அவங்க எனக்கு இதை செய்யல அப்படின்னு, அதாவது நான் அவங்களுக்கு செஞ்சேன், அவங்க எனக்கு செய்யல அப்படின்னு நினைக்காத. ரெண்டாவது, நான் மட்டும் எல்லாத்தையும் செஞ்சேன், அவங்க எனக்கு செய்யல அப்படின்னு நினைக்காத. என்னை யாருமே விசாரிக்கல அப்படின்னு நினைக்காத. நீ விசாரிக்கணும்னு நினைச்சா வீட்டுல படுத்துட்டு இருக்கிற கண்ணகியை போய் விசாரி. நடக்க முடியாம அப்படியே இருக்க இடம் இல்லாம தவிச்சிட்டு இருக்கிற மோசஸை போய் விசாரி. மாசம் மாசம் 1000 ரூபாய் மாத்திரைக்கு செலவு பண்ற சகாயமரியை விசாரி. அதுக்கு பிறகுதான் விசாரிப்பு. அதுக்கு பிறகு என்னது? ஆமா, உன்னை விசாரிக்கிறவனை நீ விசாரிக்கிறது பிறகு விசாரிப்பு கிடையாது.
அப்படி பைபிள்ல சொல்லல. ஆமா, யாரை விசாரிக்கணும்னு சொல்லியிருக்கு. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஜெபம் பண்ணு, அதுதான் மெயின், வேற எதுவுமே இல்லை. நீ கிறிஸ்துவுக்குள்ள இருந்தாதான் உன் தலை திறக்கும், மூளை வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கும்போதுதான் எது சுயநீதி எது தேவநீதி எல்லாமே தெரிய ஆரம்பிக்கும். அது வரைக்கும் தெரியாது. அதனால நான் தேவ நீதிக்கு என்னை ஒப்பு கொடுக்கும் பொழுது நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன். அது மட்டுமல்ல, என் வாழ்க்கையில பழையவைகளெல்லாம் ஒழியும், எல்லாம் புதிதாகும். அது மட்டுமல்ல, தேவன் என் வாழ்க்கையிலே அவர் எனக்கு செய்ய வேண்டியதை செய்வார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சிறப்பா செய்வார். உனக்கு எந்த மனுஷனையும் டிபெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாவற்றையும் சிறப்பா செய்வார். எல்லாவற்றையும் எப்படி செய்வார்? மிக சிறப்பாக செய்வார். எப்படி செய்வார்? மிக சிறப்பாக செய்வார்.
மிக
ஆண்டவரை மட்டும் நம்பணும், மிக சிறப்பாக செய்வார். வேற யாரையும் நம்பாத. அவர்கிட்ட அதிகமாக அவனை ஒப்பு கொடு. மறுபடியும் அந்த வசனத்தை படிங்க. 1 கொரிந்தியர் ஒருவன்
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
எல்லாம் புதிதாயின. நாம் கிறிஸ்துவுக்குள் இருப்போம், அவரை மட்டுமே பிடிப்போம், சுயநீதியை ஒழிப்போம், தேவ நீதி நமக்குள் செயல்பட வேண்டும். பவுல் சொல்வது போல எப்படியாவது நான் ஜீவனை பெற்றுக்கொள்ளணும். அதனால நான் கிறிஸ்து இயேசுவுக்காக எனக்கு லாபமாய் இருந்தவைகள் எவைகளோ அவைகளை நஷ்டமும் குப்பையுமாக எண்ணுகிறேன். எனக்கு லாபம், அடடா அங்க போனா எனக்கு லாபம், ஆமா நிறைய காணிக்கை கொடுப்பாங்க எனக்கு லாபம், அங்க போனா இது வாங்கி கொடுப்பாங்க எனக்கு லாபம். அதுக்கு பேர் லாபம் கிடையாது, உன் ஜீவன் தான் உனக்கு லாபம். கிறிஸ்து இயேசுவுக்காக எனக்கு லாபமாய் இருந்தவைகள் எவைகளோ அவைகளை நஷ்டமும் குப்பையுமாக எண்ணுகிறேன். அப்படிப்பட்ட எண்ணங்கள் வேணுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நிச்சயம் செய்வார். உங்க ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் செய்வார். ஒவ்வொரு சாட்சியும் அடுத்த மாசமும் அற்புதமா இருக்கும். இன்னைக்கு சந்தோஷத்தோட சமாதானத்தோட இன்னைக்கு நான் கிறிஸ்துவுக்குள் அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்க போங்க. நான் எந்த சூழ்நிலையிலும் என்ன சுயநீதிக்கு ஒப்பு கொடுக்க கூடாது. நான் தேவ நீதிக்கு மட்டும்தான் ஒப்பு கொடுக்கணும். நான் சபைக்கு கீழ்ப்படியணும், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். நான் சபையில எல்லாவற்றிற்கும் நான் சாட்சியாக இருக்கணும், நேர் வழியாக நடக்கணும். நான் எனக்கு கொம்பு முளைக்க கூடாது. என்ன முளைக்க கூடாது? ஆமா, அந்த கொம்பை ஆண்டவர் தான் சீவுவார். மொட்டையாகும் தலை ஆண்டவர் சீவுவார். அப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து போவோம். ஆமா, ஜெபம் பண்றோம். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, பரிசுத்த தேவன் பொய் சொல்லக்கூடியவர் அல்ல.
அவர் வேற எந்த விஷயத்திலையும் அவர் மனம் இறங்குவார். ஆனா அவருக்கு அடுத்த காரியத்துல வைராக்கியம் உள்ளவர். அவருக்கு அடுத்த காரியத்துல வைராக்கியம் உள்ள தேவன். ஆமா, ஏன்னா அவர் ரத்தம் சிந்தி சம்பாதித்த சபை. நான் ஒரு வேலைக்காரன், நான் ஒண்ணுமே கிடையாது. உங்கள ஒருத்தன், உங்கள இந்த பொறுப்பை அந்த கொடுத்துருக்கிறார். அவர் ரத்தம் சிந்தி சம்பாதித்த சபை, தன்னுடைய சுய ரத்தத்தை சிந்தி சம்பாதித்த சபை தான் தேவனுடைய சபை. ஆமா, அதனால அவருடைய ரத்தத்தை சிந்தி சம்பாதித்த சபை, அந்த ரத்தமாகிய உடன்படிக்கைக்கு பங்குள்ளவர்கள் நாம். அதனால நாம் சபைக்கு முடிவு பரியந்தம் சாட்சியாக, முடிவு பரியந்தம் ரட்சிப்பு நிலைத்திருக்க நாம் நம்மை ஒப்புக் கொடுப்போம். ஏனென்று சொன்னால் நாம் கிறிஸ்துவுக்குள் வாழ்கிறவர்கள். யாருக்குள்ள?
கிறிஸ்துவுக்குள் வாழ்கிறோம்.
வெற்றியுள்ள வாழ்க்கைக்குள் கர்த்தர் நம்மை கொண்டு செல்வார், சாட்சியாக நடத்துவார். வார்த்தையின் சத்தத்தை கேட்ட உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.